அப்படியா? அதுக்காண்டி அழுகுறியா? வேடன் அம்மாவுக்கு கால் வலி சரியாச்சான்னு தான் கேட்டேன். நான் என்ன தப்பா தான் கேட்டேன். ஆமா ஆமா. ஏ தப்பா கேட்கலையேப்பா எதுவுமே. ஏ லைக் போட்டியா வினோத்து? உங்க அப்பா எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? நல்லா இருக்காரா? சரி சரி சரி. ம் அனுக்கு சிரிப்பா பாரு. பாய் அனு, பாய். தொழுகைக்கு டைம் ஆச்சு. சரி முகமது, போயிட்டு வாங்க. தொழுகைக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்க. ஆமா, எட்டு மணிக்கு இப்போ தொழுவாங்களா? சரி சரி சரிப்பா. ஆ, அம்மா மாதிரியா இருக்காங்க. அம்மா மாதிரியா இருக்காங்களா? ஹாஸ்பிட்டல் போய் ஊசி போட்டு வாங்க. ஆமாப்பா, அப்பதான் வந்தா லீலாவதி கூட போறேன். பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கான். ஒரு ஊசியை போட்டு வருவோம். ஆ, அனுக்கு என்ன சிரிப்பு, இவ்வளோ சிரிப்பு. ஆ,
அம்மா, இந்த மறுபடியும் இந்த பக்கம் எடுக்கணுமா நானு?
இது யாரு? ஜனு இருக்கையா? ஜெனுனா யாரு?
இந்த பக்கம் எடுக்கணுமா நானு?
யா- ஆமாப்பா. அனுச்செல்லாம் சூர்யா காலையில வா, நம்ம ரெண்டு பேரும் பேசலாம்.
காசி, ஏய், காசு கொடுப்பா, இரு வாரேன்.
சூர்யா காலையில வா, நம்ம ரெண்டு பேரும் பேசலாம். அப்படியா? சூர்யா லைவ்லையா? ஓகே நந்து அக்கா. சரி சரி. சூர்யா நல்ல பிள்ளை தான். குணம்லாம் நல்ல குணந்தேன். அப்புறம் யூடியூப்ல நாலு பேர் பார்க்குற மாதிரி பேசணும், வைக்கணும், சிரிக்கணும், விளையாடணும். அப்பதானே அவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். ஓகே நந்து அக்கா. அனு
காசை பத்திர ஆசைப்படுவாங்க. வா, ஏ வாமா,
அதான் முடிச்சுக்கிறேன். சீதாகுமார் சாப்பிட்டீங்களா?
எந்த கூட வந்து பாரு. இது பார்த்துக்கிறேன், பார்த்துட்டு மறுபடியும் வாரேன். இங்கிட்டு தானே போகிறான் அந்த பொம்பளை வாங்கி போட்டு. இதுதான் வாங்கிட்டு போறா.
சரி, இன்னும் ஒரு நிமிஷம். முப்ப அரை மணி நேரம்னாலும் போடணும், இல்லாட்டி சேனல் இதாயிரும்.
போனே கடைசியாக போனா வையம்மா
ஆமாம், சுத்தமாக போகணும்ல.
வைவா இல்லை, என்னால் முடியல. ஏ என்ன குடுக்கல,
குறுக்கு வழி தான் தாங்க முடியல.
முடியல.
என்ன போ, அடைச்சிட்டு வாங்க அப்புறம்.
ஆ, இப்போ நம்ம வீடியோ என்ன அரை மணி நேரம் போட விடு.
நாளைக்கு என்ன ஸ்பெஷல்? இந்த இல்லை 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 ரெண்டு நிமிஷம். இந்த முப்பது முப்பது வந்தாத்தே சேனல் பிர பிரச்சனையா. ஒரு நிமிஷம், இன்னும் ரெண்டு நிமிஷம். ஆமாப்பா.
இது கொடுக்கல எனக்கு சாப்பாடு.
அவங்க இல்லாட்டி நான் இங்கே உங்க அம்மாவை நீ பார்க்குற, என்னை யார் பார்க்குறா?
ஏய், அதை எடுத்துட்டு போ.
யூடியூப் காரங்க தான் பார்க்குறாங்க.
அவங்க தான் பாக்குறாங்க. சாப்பாடு போட்டாங்க போடி.
ஏ ஏ ராமேஸ்வரத்தில் சோறு வாங்கி தரலையா?
ஏ, என்னது?
ராமேஸ்வரத்தில் எங்களுக்கு சோறு வாங்கி கொடுத்தாங்க தெரியுமா?
இது ஆமா, நான் வெளியில இருக்கோம், எனக்கு காசு இல்லைன்னு போட்டுனா போட்டுருவாங்க.
யூடியூப்காரங்க தான் காசே எனக்கு கொடுக்குறாங்க. பசிக்குதுன்னு சொன்னால் காசு போட்டு விடுவாங்க.
காசு போட்டு விட்றாங்க, வியாபாரத்துக்கு காசு கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் காசு, ஆஸ்பத்திரி காசு கொடுக்குறாங்க.
வியாபாரம்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க எனக்கு.
ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்து அனுப்புறாங்க.
எனக்கு அவங்க தான்.
ஏன்னா அவ எப்படி எந்திரிச்சு வெளியே வந்தா?
எங்கேருந்து?
நீ ஆஸ்பத்திரி விட்டு எப்படி வெளியே தண்ணிப்பா எல்லாரும் கொடுக்குறாங்க.
ஆ எப்படி கடந்தேன் இன்னைக்கு? அவங்க இந்த சேனல் இல்லாட்டி நான் என்னை பார்க்க ஆள் இல்லை.
எனக்கு இது இல்லை. ஆளு
நந்தினிமா, சீதா சீதா ஆயா ஊசி போட்டு வந்துடுறேன்.
இன்னும் கொண்டை ஓட்டுக்கிறேன், சீப்பு கூட
வேடன் தம்ப தம்பி ஆயா ஊசி போட்டு வந்துடுறேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன். சரிங்களா? வேடன் நாளைக்கு காலையில் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். சரிப்பா. சரி, ஆயா முடிச்சுக்கிறேன் லைவை.
சோறு ஓட்டு வை, நான் குழம்பு சூடு பண்ணேன். ஆ
சீ, நேற்று இட்லி நல்லா இருந்துச்சு.
ஆ அதைத்தான் வாங்கி வர சொன்னேன்.
இட்லி
என்ன செய்ய, நல்லா இருக்கு. அவங்க மாவு இட்லி நல்லா இருந்துச்சு.
அவங்க வந்து வாங்கணும், அவங்ககிட்ட கவரும் இல்லை.
கவர் இல்லை.
கட்டி தான் இருக்கணும்.
என்ன இப்ப? ஆ
நேற்று எப்படி வாங்கினீங்க?
அது ஒண்ணே ஒன்று கிடந்துச்சு பழைய கவர், அதை போட்டு வாங்கிட்டு
ஒரு கவர் சரி, கழுவி கழுவி வச்சுக்கிட்டு கவரை கொண்டு போய் கொடு.
போ. அங்க இருந்து வாங்கிட்டு வரேன்.
ரெண்டு வாழையை கொண்டு போய் போட்டுக்கிடியே. வாழையை இப்போ என்ன செய்ய?